ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒருத்தவங்களை புகழ்ந்து பேசும் வாக்கியங்கள் வந்து நம்ம இன்னொருத்தவங்களை புகழலாம், அவங்க நம்மளை புகழலாம் அப்படின்ற மாதிரி புகழ்ந்து பேசும் வாக்கியங்கள். பிரசன்சா கே வாக்கியம் அப்படின்னா புகழ்ந்து சொல்கிற வார்த்தைகள், வாக்கியங்கள். ஆப் பகுத் அப்படின்னா நீங்கள் மிகவும் அப்படின்னு வார்த்தை. அதை வச்சு நம்ம என்னென்ன சொல்லலாம் அப்படின்னா ஆப் பகுத் பாக்கியசாலிஹைன் அப்படின்னா நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி, நீங்கள் ரொம்ப அழகானவங்க அப்படின்னும் போது ஆப் பகுத் சுந்தர்ஹைன், நீங்கள் ரொம்ப நேர்மையானவங்க. ஆப் பகுத் இமான்தார்ஹைன், நீங்கள் மிகவும் எளிமையானவர். ஆப் பகுத் சரல்ஹைன், நீங்கள் இரக்கமுடையவர் அப்படின்னா ஆப் பகுத் கருணாமைஹைன் அப்படின்னு இரக்கமுடையவர் அப்படின்னு. தயாலுஹைன் அப்படின்னு சொல்லலாம், இரக்கமுடையவர். தயாலுன்னா ரொம்ப வள்ளல் இருக்கிறவங்க மாதிரின்னு தயாலு அப்படின்னு சொல்லலாம். இது கருணாமைஹைன்னு சொல்லலாம். இரக்கமுடையவருக்கு தயாலுஹைன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் ரொம்ப பெருந்தன்மையுடையவர் அப்படின்னா ஆப் பகுத் உதார்தாமைஹைன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப பெருந்தன்மையுடையவர். அப்போ நீங்கள் மிகவும் நல்லவர். ஆப் பகுத் அச்சா வியக்தி ஹைன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நல்லவர். நீங்கள் ரொம்ப பலசாலி, ரொம்ப வலிமையானவர் அப்படின்னும் போது ஆப் பகுத் மஜ்பூத் மைஹைன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப வலிமையானவர். நீங்கள் வீரம் மிக்கவர் அப்படின்னா பஹாதூர் ஹைன், ஆப் பகுத் பஹாதூர் ஹைன். இப்போ பகுத் இல்லாமல் நீங்கள் வீரம் மிக்கவர் அப்படின்னா ஆப் மஹ பஹாதூர் ஹைன் அப்படின்னு சொல்லலாம். பகுத்னா மிகவும்ன்ற வார்த்தையை சொல்லாமல் சொல்லணும்னா அந்த பகுத்தை எடுத்துகிட்டு நம்ம சொல்லலாம். நீங்கள் நல்லவர் அப்படின்னும் போது ஆப் அச்சா வியக்தி ஹைன் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மிகவும் நல்லவர் அப்படின்னா ஆப் அச்சா வியக்தி ஹைன் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நல்லவர் அப்படின்னா நீங்கள் அச்சா வியக்தி ஹைன் அப்படின்னு. நீங்கள் வலிமையானவர் அப்படின்னா ஆப் மஜ்பூத் my ஹைன் அப்படின்னு சொல்லலாம். மிகவும் போது அந்த மிக பகுத்து சேர்த்துக்கலாம். நீங்கள் மிகவும் உற்சாகமாக இருக்கிறீர்கள் அப்படின்னா ஆப் பகுத் உத்யுக் ஹைன் அப்படின்னு உற்சாகமாக இருக்கிறீர்கள். நீங்கள் கடின உழைப்பாளி. ஆப் மேகனத் ஹைன், நீங்கள் கடின உழைப்பாளி. இங்கே இந்த நீங்கள் மிகவும் கடின உழைப்பாளின்னும் போது பகுத் சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம பகுத் சேர்க்காமே நீங்கள் கடின உழைப்பாளி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஆப் மேகனத் ஹைன், நீங்கள் புத்திசாலி, நீங்கள் மிகவும் புத்திசாலின்னு சொல்லும் போது இங்கே பகுத் சேர்த்துக்கலாம். அப்போ ஆப் ஹோசியார் ஹைன் அப்படின்னா நீங்கள் புத்திசாலி. நீங்கள் பொறுமைசாலி அப்படின்னா ஆப் மரீஜ் ஹைன், நீங்கள் திறமசாலி அப்படின்னா ஆப் பிரதிபாவன் ஹைங் அப்படின்னா நீங்கள் ரொம்ப திறமசாலி. நீங்கள் உதவும் குணம் உள்ளவர் அப்படின்னா ஆப் மதத்கார் வியக்தி ஹைங் அப்படின்னா நீங்கள் உதவும் குணம் உள்ளவர். இப்போ கொஞ்சம் பெரிய சென்டென்ஸாக பார்ப்போம். உங்கள் பெருந்தன்மை யாருக்கு வரும் அப்படின்றது. ஆப்கி உதார்தா கிஸ் பராதா ஹை அப்படின்னா உங்கள் பெருந்தன்மை யாருக்கு வரும் அப்படின்வாங்க. உங்கள் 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 பெருந்தன்மை எப்படி சொல்கிறது, எப்படி கூறுவது, உங்கள் பெருமை என்னன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து ஆப்கி உதார்தா கைசே கஹூம் அப்படின்னா எப்படி கூறுவது அப்படின்றது. இப்போ கிஸ்பர்னா யாருக்குன்னு அர்த்தம், யாருக்கு வரும்ன்றது. அதவே உங்கள் பெருந்தன்மைன்னு எப்படி கூறுவது அப்படின்னா ஆப்கி உங்களுடைய, ஆப்கினா உங்களுடையன்னு வர்றதுக்கு வந்து நம்ம ஆப்கின்னு வரும். உங்கள் பெருந்தன்மைனா ஆப் உதார்தான்னு சொல்லலாம். உங்களுடைய பெருந்தன்மை அப்படின்னு சொல்லும்போது ஆப்கி. ஆப்கி உதார்தா கைசே கஹூம் உங்கள் பெருந்தன்மையை எப்படி சொல்கிறது, எப்படி கூறுவது அப்படின்ற மாதிரி. உங்கள் மனசு யாருக்கு வரும் அப்படின்னா ஆப்கா மன் கிஸ்பர் ஆதா ஹை. உங்கள் மனசு மண் சொல்லலாம், தில் அப்படின்னு சொல்லலாம். தில் அப்படின்னா மனசு, மண் அப்படின்னா மனசு. ஆப்கா மண் கிஸ்பர் ஆதா ஹை யாருக்கு வரும்? நீங்கள் நீங்கள் தான் அப்படின்னு. ஆப் தோ ஆப் ஹைங் அப்படின்னா நீங்கள் நீங்கள் தான், உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நீங்கள் நீங்கள் தான் அப்படின்னா ஆப் தோ ஆப் ஹைங். நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு ரொம்ப நம்ம அவங்க ரொம்ப உச்சக்கட்டத்தில் புகழும் போது இப்படி சொல்லுவோம், நீங்கள் இந்த உலகத்துக்கே வெளிச்சமாக இருக்கீங்க அப்படின்னு. ஆப் துனியா கேலியே உஜ்வல் ஹைங் அப்படின்னா வெளிச்சமாக இருக்கிறீங்க. துணியான உலகம், துணியா உலகத்திற்கு அப்படின்னும் போது துணியா கேலியே. உஜ்வல் ஹைங் அப்படின்னா வெளிச்சமாக இருக்கிறீர்கள். அப்போ நீன்னு சொல்லும் போது அங்கே ஆப் அப்படியே சொல்லலாம், தும்முன்னு சொல்லலாம், ஆப்புன்னு சொன்னாலும் ஆப்புன்னு சொல்லலாம், தும்முன்னு சொன்னால் இங்கே ஹைங்கு பதிலாக ஹை. இப்போ மரியாதையாக நிமித்தமாக சொல்கிறதுனால நம்ம ஹைங்குன்னு சேர்க்குறோம். ப்ளூரல் ஃபார்ம்ஸில் சொல்கிற மாதிரி மரியாதையாக சொல்கிறது ப்ளூரல்ஸில் சொல்கிறோம். இப்போ நீன்னு சொல்லும் போது ஹை ஹை அப்படின்னே முடிச்சிடலாம். நீ நீ தான்ப்பா அப்படின்னும் போது ஆப் தோ ஆப் ஹை அப்படின்னு சொல்லலாம், தும் தோ தும் ஹை அப்படின்னு சொல்லலாம். நம்ம நீங்கள் அப்படின்னு சொல்லும் போது ஹைங்க வருது. உங்களிடம் பல சிறப்புகள் உள்ளன. ஆப்மே கை விசேஷாங்கை அப்படின்னா உங்களுக்கு பல விசேஷங்கள் இருக்குது. விசேஷத்தானா ஒரு விசேஷம் ஒன்று, கையினா பல. இப்போ அப்போ ப்ளூரல் ஃபார்ம்ஸில் வந்து விசேஷத்தாயேங் ஹைங் அப்படின்னு சொல்கிறோம்.
நாங்கள் அனைவரும் உங்களிடமிருந்து தான் கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா ஆப்சே ஹம், ஆப்சேனா உங்களிடம் இருந்து, நாங்கள் அப்படின்னா ஹம், சப் அனைவரும், சீக்தே ஹைங் கற்றுக்கொள்கிறோம், ஆப்சே ஹம் சப் சீக்தே ஹைங். நீங்கள் அற்புதமான வேலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா ஆப்னே லாஜ்வாப் காம் கியா அப்படின்னா அற்புதமான அப்படின்னா லாஜ்வாப் காம் கியா. உங்கள் திட்டங்கள் பாராட்டுக்குரியது. ஆப்கி பரியோஜனாங்க சராகனிசைங் அப்படின்னா உங்கள் விஸ் உங்கள் திட்டங்கள் பாராட்டக்கூடியது. உங்கள் யோசனைகள்னா யோசனாயேங் அப்படின்னு சொல்லலாம். திட்டங்கள் அப்படின்னா பரியோஜனாயே சராகனிகைங் அப்படின்னு சொல்லணும். உங்கள் திட்டங்கள் பாராட்டக்கூடியது, உங்கள் யோசனைகள் பாராட்டக்கூடியது அப்படின்னா யோசனையாயேங் அப்படின்னு சொல்லலாம். ஆப்கி அப்படின்னா வந்து உங்களுடையன்னு அர்த்தம். ஆப்னா நீங்கள். ஆப் பகுத் குஷ் லக் ரஹாஹைங் ரஹேஹைங் அப்படின்னா நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக தெரிகிறீர்கள். அப்படின்னா லக்குன்றது அந்த போல, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற இருக்கிறது போல இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல பேச்சு வழக்கில். நீங்கள் இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லுவோம்ல. நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக தெரிகிறீர்கள் அப்படின்னா லக். இதவே தான் ஹைன்னு சொல்லாமல் ரஹாஹைங், ரஹாஹை அப்படின்னா ஒரு ஆணை சொல்கிறது, ரஹீஹை அப்படின்னா ஒரு கேளை சொல்கிறது. நீ அப்படின்னா ரஹாஹை பையனாக இருந்தால், கேளாக இருந்தால் ரஹீஹை அப்படின்னு சொல்லணும். இப்போ நீங்கள் அப்படின்னு மரியாதை சொல்லும்போது ஹைங். உங்களுடைய அழகு மிளிர்கிறது, பிரசா பிரகாசிக்கிறது அப்படின்னா ஆப்கி சுந்தரதா சாயிஹைங் அப்படின்னா மிளிர்றது, பிரகாசிக்கிறது. சாயி ஆப்கி சுந்தரதா சாயிஹைங். நீங்கள் ஒரு நல்ல சக ஊழியர். தும் அச்சே சகயோகிஹை. அப்போ நீ நல்ல ஒரு சக ஊழியர். இதே தான் ஆப்பு போட்டாங்க என்ன பண்ணணும், ஹைன்னு சேர்க்கணும், அவ்வளோதான். உன்னில் உண்மை இருக்கிறது. ஆப்மே சச்சாயி ஹை. உங்களில் அப்படின்னும் போது ஹைங் வந்துடணும். இப்போ உன்னில் அப்படின்னு சொல்லும் போது ஹை. ஆப் மே உன்னில் இல்லு வரும்போது அந்த மேங். ஆப் மே சச்சாயி ஹை. நீங்கள் லட்சத்தில் ஒருவர் அப்படின்னா ஆப் லாகுமே ஏக் ஹை. அதே நீங்கள் கோடியில் ஒருவர் அப்படின்னா கரோட் அப்படின்னா கோடியில் அப்படின்னும் போது கரோட், கரோட் ஏக் ஹைங் அப்படின்னு சொல்லலாம். நீ ஆப் கரோட் மேங் ஏக் ஹைங் அப்படின்னா நீங்கள் கோடியில் ஒருவர். ஆப் லாகுங் மேங் ஏக் ஹைங் நீங்கள் லட்சத்தில் ஒருவர்.
நீங்கள் நன்றாக வழி நடத்துகிறீர்கள். ஆப் உத்தம் நேத்து கர்த்தேகை அப்புறம் நீங்கள் நன்றாக வழி நடத்துகிறீர்கள் அப்படின்னு. அப்போ உங்களது சாதனை பெண்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு அப்படின்னா, அப்போ உங்கள் சாதனைன்னும் போது கேர்ளை சொல்கிறோம். ஒரு கேர்ள் நல்லா முன்னேறிச்சுன்னா அந்த கேர்ள் அந்த பிள்ளையும் ஒரு கேர்ளாக இருந்து நம்ம நல்லா சாதனை பண்ணியிருக்கு, நம்ம ஏன் சேர இது பண்ணக்கூடாது அப்படின்னு பெண்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இப்போ தும்ஹாரி சாஹஜ், இதவே பாயா சொன்னோம்னா தும்ஹாரான்னு சொல்லணும். தும்ஹாரி சாஹஜ் औरतों के लिए एक अच्छी मिसाल है அப்படின்னு சொல்லணும். இதே இது உங்கள் வீரம் அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி நம்மளும் வீரமாக இருக்கணும், பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது இந்த சாகஜ்ன்றதுக்கு பதிலாக பஹாதூர் அப்படின்னு சேர்த்துக்கலாம், சாகஜ் அப்படின்னு சொல்லலாம். பஹாதூர்னா உங்கள் வீரம், சாகஜ்னா சாதனை. அப்போ உனது சாதனை, அப்போ தும்ஹாரி சாதனை ஔரத்தோம் கேலியே, ஔரத்னா கேர்ள் பெண்கள், இப்போ பெண்களுக்கு அப்படின்னா ஔரத்தோம் கேலியே ஏக் அச்சி மிசால்கை அப்படின்னா ஒரு எடுத்துக்காட்டு. அதே உங்கள் வீரம்னும் போது பஹாதூர் அப்படின்னு சொல்லணும். உங்களுடைய கற்பனை வரம்பற்றது அப்படின்னா ஆப்கி கல்பனா அன்ஹினத் ஹைங் அப்படின்னா வரம்பற்றது, எண்ணிக்கை இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது. உங்களை பிடிக்காத ஆட்களே இல்லை அப்படின்னா தும்ஹே நா பசந்த் கிசி கோ பி நஹிங், உங்களை பிடிக்காத ஆள்களே இல்லை. நீங்கள் எப்போதும் சிரித்த முகத்தில் இருக்கிறீர்கள் அப்படின்னா ஆப்கா செஹரா ஹமேசா முஸ்குரதா ஹுவா ரகத்தேகைங் அப்படின்னா நீங்கள் எப்போவுமே சிரித்த முகத்தோடு இருக்கிறீர்கள் அப்படின்னா ரகத்தேகைன்னு வரணும். இங்கே ரகத்தேகைங் ஒரு தனி ஆளாக சொன்னால் ரகத்தா, ஒரு கேர்ள் சொன்னிச்சுன்னா ரகத்தி, இப்போ ஹைங் வந்திருக்கு அப்போ ரகத்தேகைங் அப்படின்னு வரணும். நீங்கள் சுயநலம் இல்லாதவர் அப்படின்னா ஆப் நிஸ்வார்த்துகைங் அப்படின்னா சுயநலம் இல்லாதவர். சுயநலம்னா சுவார்த், சுயநலம் இல்லாததுன்னு வந்து நிசார்த். நிஸ்வார்த்துகைங் அப்படின்னா நீங்கள் சுயநலம் இல்லாதவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். நீங்கள் இதே மாதிரி யாரை நீங்கள் உங்களை யார் புகழ்ந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் யாரை எப்படி புகழ்ந்து சொல்லியிருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் friends. Thank you, bye bye, thank you for வாட்சிங்.